வணக்கம் அன்பு நண்பர்களே. சில செய்திகள் படிக்கிறப்ப கேள்விப்படுறப்ப நம்மளை அறியாமல் மனசு சஞ்சலப்படும். அதுலேயும் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகள் பற்றின செய்திகளை பார்க்குறப்ப கேட்குறப்ப நம்மளை அறியாமல் நம்ம ஒரு பரபரப்புக்குள்ளே பதட்டத்துக்குள்ளே போயிடுவோம். இன்றைய நாள் இப்படியா விடியணும் அப்படின்னு கேட்குற விதமாக காலையில் விடிந்த உடனே வந்த செய்தி பலதரப்பட்ட மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு அப்படின்னா அது உண்மைதான். அந்த சம்பவம் namakkal மாவட்டம் மங்களபுரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் நடந்த ஒரு சம்பவம் தான். சொந்த அப்பா தன்னோட சொந்த மகள்களை, அதுவும் 10 வயசு, 7 வயசு, 6 வயசுனான சின்னஞ்சிறிய பிஞ்சுகளை துள்ள துடிக்க வெட்டி கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் எல்லாரையுமே கொலை நடுங்க வச்சிருக்கு. இந்த கொடூர சம்பவத்தோட பின்னணி தான் என்ன, என்ன நடந்துச்சு, நாமக்கல்ல மங்களபுரத்தில் நடந்த அந்த துயர சம்பவத்தினுடைய முழு பின்னணியை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். namakkal மாவட்டத்தில் மங்களபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கிறவர் தான் கோவிந்தராஜ். கோவிந்தராஜுக்கு 36 வயசு தான் ஆகுது. அவரோட மனைவி பாரதி. பாரதிக்கு 4 பிள்ளைங்க. கோவிந்தராஜ் பாரதி தம்பதிக்கு இன்றைக்கும் பாரதிக்கு இப்போ 26 வயசு தான் ஆகுது. இப்போ தான் நான் இன்னொரு விஷயத்த இதுக்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாரதிக்கு இப்போ 26 வயசு, திருமணம் முடிந்து 10 ஆண்டுகள் ஆகுதுன்னா பாரதிக்கு கல்யாண வயது 16 வயதாக இருந்திருக்கணும். அப்போ 16 வயதில் ஒரு திருமணம், 4 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. கணவர் கோவிந்தராஜ் 3 குழந்தைகளை கொலையே செய்து விடுகிறார். ஒரு பையனும் அந்த அம்மாவை மட்டும் தப்புறாங்கன்னா அந்த திருமணத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே தவறு இருக்கு. அந்த திருமணம் குழந்தை திருமணம். சைல்டு மேரேஜ் ஆக்டுக்கு கீழே ஒரு குழந்தை திருமணத்தை நடத்துறது சட்டப்படி குற்றம். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வன்முறை சம்பவம் நடந்திருக்கு, துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பாரதியினுடைய வயது, அந்த மனைவியினுடைய வயது, அவர் மட்டும் பிழைக்கப்பட்டிருக்கார், அவருடைய மகன் அனீஸ்வரனும் பிழைக்கப்பட்டிருக்கார். அந்த வயதே வெறும் 16 வயதில் நடந்த திருமணம். அப்போ என்ன ஒரு முதிர்ச்சி தன்மை இருந்திருக்கும் அந்த திருமணத்தில் அப்படிங்கிறதே பெரிய சிக்கலாகுது. கோவிந்தராஜ் யார்? இந்த கோவிந்தராஜ்? கோவிந்தராஜை பொறுத்த வரைக்கும் ரிக்வண்டியில் மேனேஜராக இருந்தவர். ரிக்வண்டி அப்படிங்கிறது ஒரு போர்வெல் வண்டி, வீட்டில் குடிநீர் குழாய்க்கான இணைப்புகளை போடுறது, போர்வெல் போடுறதான பணிகளை ஈடுபடக்கூடிய வண்டி. அந்த வண்டியை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு மேனேஜராக இருக்கார். எல்லா எளிய குடும்ப பின்னணியில் உள்ளவங்களுக்கும் எல்லா பொருளாதார பின்புலம் இல்லாதவங்களுக்கும் ஒரு பெரிய கனவு இருக்கும், ஒரு பெரிய ஆசை இருக்கும், வீடு கட்டிடணும் அப்படிங்கிறது தான் அது. அதே நேரத்தில் கோவிந்தராஜ் பாரதி தம்பதிக்கு ஆண் குழந்தைகள் மேலேயும் பிரியம் அதிகம். அதை எப்படி நம்ம உறுதியாக சொல்லிட முடியும்னா, இன்னைக்கு கால ஓட்டம் எப்படி மாறி இருக்குன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு இருந்த காலம் மாறி நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமெல்லாம் வந்துச்சு. இன்னும் சிலர் பொருளாதார நெருக்கடியால் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை அப்படின்னு விளையாட்டாக பேசக்கூடிய அளவுக்கான காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போதான் அண்மையில் அரசு இயந்திரம், ரொம்ப குறிப்பாக தமிழ்நாடு அரசே எல்லாரும் கூடுதல் பிள்ளைங்களை பெற்றுக்கங்க, கூடுதல் பிள்ளைகள் பெற்றுக்கிறதன் மூலமாக மட்டும்தான் மத்தியிலிருந்து, அதாவது தொகுதி மறுசீரமைப்பு செய்கிற பொழுது தமிழ்நாட்டில் மக்கள் தொகை பெருக்கத்தை நம்ம தீவிரமாக கட்டுப்படுத்தினனால தொகுதிகள் குறையக்கூடிய அபாயம் கூட இருக்கு. ஸோ அதை வந்து எல்லாருமே அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க, நிறைய குழந்தைகளை பெற்றுக்கங்கன்னு அரசே இப்பொழுது தான் அறிவிக்கக்கூடிய காலம் வந்திருக்கு. அரசு அறிவித்து கூட 4 மாதங்கள் கூட இருக்காது. ஆனால் கோவிந்தராஜ் தம்பதிக்கு, ரொம்ப குறிப்பாக கோவிந்தராஜுக்கு ஆண் குழந்தை அப்படிங்கக்கூடியது மேலே ரொம்ப ஒரு பெருமிதமும் ஆசையும் இருந்துச்சு. அதை நம்ம பெருமிதம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு தந்தையா ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிதான் கோவிந்தராஜுக்கும் ஒரு எண்ணம் இருந்துச்சு. குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படிம்பாங்க. அந்த வகையில் பிள்ளைகளே ரொம்ப முக்கியமானவர்கள். குழந்தைகள் ஆணோ பெண்ணோ எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை வந்து உண்மையிலேயே நமக்கான ஒரு வரம் தான் அப்படிங்கிற புரிதல் இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப குறைவு. அதே காலகட்டத்தில் கவிமணி போன்ற பெரிய கவிஞர்கள்லாம் மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படின்னாங்க. இப்படி எவ்வளவுதான் பெண்ணை பெருமைப்படுத்தி பெண்களை உயர்வாக்கி இன்னைக்கு ஆண் பெண் சமத்துவம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்குள்ள வந்துட்டோம். பெண்களும் சகல துறைகளில் கோலோச்சுறாங்க. ஏன் இந்தியாவினுடைய முதல் குடிமகன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதியே ஒரு பெண் தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்றோம் பெண்களை பற்றி. ஆனாலும் கூட ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை இன்னைக்கு பொது சமூகத்துல பரவலாக இருக்கு. கோவிந்தராஜுக்கும் அந்த எண்ணம் இருந்திருக்கு. இதை எப்படி நான் டிக்ளேர் பண்றேன் அப்படின்னா, கோவிந்தராஜுக்கு முத்து முத்தா 3 பெண் குழந்தைகள். கிட்டத்தட்ட பிரதீக்ஷா ஸ்ரீ முதல் குழந்தையோட பெயர். எல்லா குழந்தைகளையும் பாருங்க, அவருடைய குழந்தைகளுடைய பெயருக்கு பின்னால ஃபுல்லா ஸ்ரீ அப்படிங்கக்கூடிய வார்த்தையை சேர்த்திருக்காரு. முதல் குழந்தையினுடைய பெயர் பிரதீக்ஷா ஸ்ரீ, 9 வயதாகுது. அடுத்த குழந்தை ரித்திகா ஸ்ரீ, 7 வயதாகுது. மூன்றாவது குழந்தை தேவி ஸ்ரீ, 3 வயதாகுது. நம்ம பொதுவா ஒரு கோயிலுக்குள்ள போனோம்னா ஸ்ரீ அப்படிங்கக்கூடிய வார்த்தை கடவுளுடைய பெயருக்கு முன்னால் தொடங்குறத பார்த்துருப்போம். ஸ்ரீ நாராயணமூர்த்தி அல்லது ஸ்ரீ பெருமாள் அப்படின்னு ஏதோ ஒரு பெயருக்கு முன்னால் ஸ்ரீ அப்படிங்கக்கூடிய வார்த்தை இருக்கும். அவ்வளோ உயர்வா அவர் இறைவனுக்கு நிகராக தன் குழந்தைகளை பார்த்ததுனால தான் தேவி ஸ்ரீ, பிரதிகா ஸ்ரீ, தேவி ஸ்ரீ அப்படின்னு ஒவ்வொருவருக்கு பெயருக்கு பின்னாலேயும் ஸ்ரீ என்கிற வார்த்தையை வைத்திருக்கிறார். குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும், ஒரு குழந்தைக்கு 10 வயதாகுது, ஒரு குழந்தைக்கு 7 வயதாகுது, ஒரு குழந்தைக்கு 6 வயதாகுது. இந்த தம்பதிக்கு அடுத்ததாக தான் கடைசி குழந்தையாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அனீஸ்வரன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுறார். அந்த பையனுக்கு சரியா 1 வயது தான் ஆகுது. சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பின்னணி என்ன, காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இது கூடவே பேசிடலாம். திங்கட்கிழமை இரவு தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரோடையும் சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்றார் கோவிந்தராஜ். அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருந்து பிள்ளைங்க சுற்றி இருக்காங்க. பிரதீக்ஷா ஸ்ரீயா இருக்கலாம், தேவி ஸ்ரீயா இருக்கலாம், ரித்திகா ஸ்ரீயா இருக்கலாம். 3 பேருக்கும் தன் கையால் ஊட்டியெல்லாம் கொடுத்துட்டு தூங்குறதுக்கு ஹாலில் படுக்கிறாங்க. வீட்டில் குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அழுகை சத்தம் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கும். 1 வயது மட்டும்தான் ஆகுது அனீஸ்வரனுக்கு. அந்த குழந்தை ராத்திரி அவருடைய தாய்ப்பால் கேட்டு அழும், அடிக்கடி அழும். அதனால சரி மற்ற குழந்தைகளும் தொந்தரவாக இருக்க வேண்டாமேன்னு அந்த குழந்தைகளை ஹாலில் படுக்க வச்சுட்டு ரூமுக்குள்ளே, அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அறையில் 3 பேர் படுத்திருக்காங்க. ஒன்று பாரதி, பாரதிக்கு 26 வயதாகுது. அவருடைய கணவர் கோவிந்தராஜ், அந்த 1 வயது பையன் அனீஸ்வரன், 3 பேரும் அதுக்குள்ளே படுத்திருக்காங்க. அறை சாழ்த்தப்பட்டிருக்கு, வெறுமனே தாழ்பால் போடப்படாமல் வெறுமனே சாத்தப்பட்டிருக்கு. ஹாலில் 3 குழந்தைகள், 10 வயது, 7 வயது, 6 வயது குழந்தைகள் தூங்குகிறார்கள். வழக்கம் போல் செவ்வாய்க்கிழமை காலையில் விடியணும், குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், இன்றைக்கி வேலை நாள் இருக்குது, குழந்தைகளை தயார்படுத்தணும், குளிப்பாட்டணும். எல்லாமே சின்ன குழந்தைங்க. சில பிள்ளைகளை அவர்களாகவே கிளம்பி விடுவாங்க. அந்த 6 வயது பிள்ளையெல்லாம் அவர் கிளப்பி விடணும். இப்படித்தான் அன்றாட நாளாக இன்றைய நாள் விடிந்திருக்கணும். ஆனால் என்ன நடந்துச்சு? திடீர்னு ராத்திரி 3 மணி. அந்த 3 மணியை வாழ்வில் ஒரு நாள் கூட பாரதி மறக்க முடியாத 3 மணியாக மாறும்னு அந்த பெண் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாங்க. திடீர்னு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு அலறல் சத்தம், தன்னோட மகள் அழுகிறா, ஓ என்கிற ஒரு சத்தம். அது அழுகை குரல் கூட இல்லை. ஏன்னா அந்த 4 குழந்தைகளை வளர்த்தவள், பாராட்டி சீராட்டி வளர்த்தவள். அப்போ அவளுக்கு தெரியும் குழந்தை அழுவதை எப்படி அழுவும் அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த குரல் ஒரு மரணத்தின் குரலா, மரணத்தின் வாசல்ல இருந்து ஒலிக்கிற மாதிரி ஒரு பேரிடியா கேட்குது. பாரதி கதவை திறந்து வெளியே வர முயற்சிக்கிறாங்க. அறையில பக்கத்துல படுத்திருந்த கணவரை காணாம், கோவிந்தராஜை காணாம். அப்படியே பாரதி வெளியில வருவதற்கு கதவை உந்தி தள்ளுனா கதவு திறக்க மாட்டுது. வெளிப்பக்கமாக தாழ்பால் போடப்பட்டிருக்கு. என்ன நடக்குது சூழலே புரியல அந்த பெண்ணுக்கு. மடியில அப்படியே 1 வயதே ஆன அனீஸ்வரன் ஒரு பக்கம் அழுகுறான், பயங்கரமா அழுகுறான். ஏன்னா சத்தம் கேட்டு குழந்தைகள் முழிக்கிற பொழுது ஒரு பீரிட்டு அழும் அந்த குழந்தை, அப்படி அழுகுறான் அவனும். இந்த தாய்க்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒவ்வொரு குழந்தைகளுடைய மரண ஓலமா கேட்குது. முதல்ல ஒரு குழந்தை பிரதீக்ஷா ஸ்ரீ இறந்து போகிறார். என்ன பண்ணியிருக்காருன்னா கணவர் அனீஸ்வரன் வெளியில, மன்னிக்கணும், என்ன பண்ணியிருக்காருன்னா கணவர் கோவிந்தராஜ் வீட்டை விட்டு வெளியில வந்ததோட மட்டும் இல்லாம ஒவ்வொரு குழந்தைகளையாக துள்ள துடிக்க தலையை துண்டித்து அரிவாளால் வெட்டி கொலை செய்துட்டு பக்கத்துல ஒரு பூச்சி மருந்து இருந்துச்சு. அந்த பூச்சி மருந்தை எடுத்து தானும் குடிச்சு தற்கொலை செய்து கொண்டார். இதற்கிடையில அந்த அம்மா கத்துற மரண ஓலம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தெல்லாம் வர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வர்றாங்க. உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உள்ள வந்து பார்க்குறப்ப 3 குழந்தைகள் மூர்ச்சையாகி உயிரிழந்து போய் கிடக்குது. பக்கத்துல இந்த கணவர் கோவிந்தராஜன் இறந்திருக்கார். என்ன நடந்துச்சு? போலீஸோட முதல் கட்ட விசாரணை என்ன சொல்லுது? 20 லட்சம் ரூபாய்க்கு மேல கடன் இருக்கா. எப்படி கடனாச்சு 20 லட்சம் ரூபாய்? ரிக்வண்டியில் மேனேஜராக இருக்கக்கூடியவர் போர்வெல்லுக்கு ஆர்டர் பிடித்து கொடுக்கக்கூடிய பணிகளில் அவருக்கு டார்கெட் இருக்குது. அந்த டார்கெட்டை அடையிறாரு. சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்கார். அந்த வீடு கட்டுறதுல கடன். இன்னொரு பக்கம் அந்த கடனையும் அடைக்க முடியல. எதிர்காலத்தின் மீதான பயம். 3 பெண் பிள்ளைகள் இருக்காங்க. 3 பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கணும். அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? நம்ம இப்படி கடன் நெருக்கடியில் இருக்கிறோமே, நம்மளால் திருமணம் செய்து வைக்க முடியுமா? இப்படியெல்லாம் மன ஓட்டங்கள் ஓடி இருக்கலாம். நம்ம மனோதத்துவ ரீதியில் ஒரு உளவியல் பார்வையில் அவருக்கு கடன் நெருக்கடி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ மனைவியை சேவ் பண்ணி அந்த தான் எப்பொழுதும் உயர்வாக நினைத்த அந்த ஆண் பிள்ளையும் சேவ் பண்ணி ஒரு ரூமில் வைத்து சாழ்த்தி விட்டு இந்த கொடூர முடிவை எடுத்திருக்கிறார்னா, இதை விட அவர் அந்த பையனுக்கும் அந்த அம்மாவுக்கும் கொடுத்த தண்டனை வேற தண்டனை கிடையாது. எவ்வளோ பெரிய பொது சமூகத்திற்கு முன்பு ஒரு தவறான முன்னுதாரணமாக கோவிந்தராஜ் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார். இன்னைக்கு ஆணோ பெண்ணோ எல்லா குழந்தைகளும் சமந்தான். ஆண் பிள்ளை என்பதனால் எந்த உயர்வும் கிடையாது, எந்த தாழ்வும் கிடையாது. ஆண் பெண் இருவரும் சமம் தான். இன்னைக்கு எல்லா குழந்தைகளுமே இந்த மண்ணில் பிறந்த ஒரு நல்ல குழந்தைகள் தான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பெண்கள் சகல துறைகளிலும் சாதிக்கிறாங்க. ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் உரிய வயதில் வேலைக்கு போகிறாங்க. இன்னைக்கு மென்பொருள் நிறுவனங்களில் பெரும்பான்மையான பணியிடங்களை நிரப்புறதே யாருன்னா பெண்கள் தான். ஸோ வாழ்க்கையில் சவால் என்று வருவது எல்லாருக்கும் சகஜமான ஒன்று தான். சவால் இல்லைன்னா ரயிலில் போகிறோம், ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கா? ஒரே ஒரு டிரைவர் தான் இருக்கார். ஆனால் அதுவும் மற்ற கம்பார்ட்மெண்ட் மாதிரியே தான் இருக்குது, பெரிய பெட்டியாக இருக்குது. ஆனால் அந்த ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட் என்கிற ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால தான் கிட்டத்தட்ட 650-700 பயணிகளை அந்த கம்பார்ட்மெண்ட் சுமந்து செல்கிறது, அந்த ரயில் இன்ஜின் சுமந்து செல்கிறது. அந்த ரயில் இன்ஜின் போல நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். ரயில் இன்ஜின் எப்படி எல்லாரையும் சுமந்து செல்கிறதோ அது போல தான் ஒரு குடும்பத்தினுடைய கர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை இருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு? இவ்வளோ பெரிய வேதனை, இவ்வளோ பெரிய துயரம். இப்பொழுது கூட போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. கடன் தொல்லை காரணம் தானா? 20 லட்சம் ரூபாய் கடனுக்காக 3 மகள்களை துள்ள துடிக்க வெட்டி கொலை செய்கிற ஒரு மகா பாதகத்தை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்வது, இதில் இரட்டை குற்றம் நடந்திருக்கு. சட்டப்படியே ஒரு மனிதர் தற்கொலை செய்து கொள்வது கூட குற்றம் தான். அந்நியன் படத்தில் வரும், விக்ரம் சட்டப்படியே நடப்பார் எல்லா விஷயங்கள்லையும். கடைசியாக இந்த உலகம் நமக்கு செட் ஆகாது, இந்த வாழ்க்கை செட் ஆகாதுன்னு தற்கொலை பண்ண போவார் விக்ரம், அம்பி விக்ரம். அப்பொழுது கூட தற்கொலை பண்ணாமல் திரும்பி வந்துடுவார். ஏன்டா திரும்பி வந்தேன்னா சட்டப்படி தற்கொலை பண்ணுவது குற்றம் அப்படிம்பார். அப்ப சட்டம் தற்கொலையை கூட குற்றம் என்று சொல்லுகிற பொழுது 3 குழந்தைகளை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்வது என்று சொல்வது உள்ளபடியே மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடியது. இது யாருக்கான உலகம், யாருக்கான சொசைட்டி? காமன் சிவில் சொசைட்டிக்கு இது குறித்த புரிதல் இல்லை என்பது உண்மையிலேயே ஒரு முகத்தில் எறியக்கூடிய உண்மையாக இருக்கு. நம்ம பார்க்கலாம், எத்தனையோ லட்சம் கோடிகள் வங்கிகளில் கடனை வைத்துக்கொண்டு வங்கி கடன்களை திரும்ப செலுத்தாதவர்கள் பார்க்கிறோம், தொழிலதிபர்களை பார்க்கிறோம், கோடி கோடியாக கொள்ளையடித்து விட்டு வளமான வாழ்க்கை வாழக்கூடிய அரசியலர்களை பார்க்கிறோம். ஆனால் ஒரு 20 லட்சம் ரூபாய் கடனுக்காக 4 உயிர்களை துள்ள துடிக்க பறிகொடுத்திருக்கிறார்கள். உள்ளபடியே இது அந்த கலங்கி நிற்கக்கூடிய குடும்பமாக இன்றைக்கு பாரதியும் அவருடைய மகன் அனீஸ்வரனும் மாறியிருக்கிறார். தற்கொலையோ கொலையோ எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது. தமிழக அரசு இதற்காக ஹெல்ப்லைன் நம்பர் கூட வைத்திருக்கிறார்கள். உங்களுடைய மன கஷ்டங்களுக்கு, மனச்சோர்வுகளுக்கு அந்த ஹெல்ப்லைன் நம்பர்களை கூட நீங்கள் தொடர்பு கொண்டு தீர்வு பெறலாம். தற்கொலை எந்த ஒன்றுக்கும் தீர்வாகாது. தற்கொலை அபாயகரமானது. அதை விட அபாயகரமானது பெற்ற குழந்தைகளை கொலை செய்துவிட்டு தற்கொலை செய்வது. உங்களுக்கு ஏதாவது தற்கொலை எண்ணம் இருந்ததுன்னா நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தமிழ்நாடு அரசோட ஃப்ரீ ஹெல்ப்லைன் நம்பர் போட்டிருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அரசே உங்களுடைய துயரை துடைப்பதற்கு, உங்களுக்கு கவுன்சிலிங் மூலமாக தீர்வு தருவதற்கும் கை கொடுப்பாங்க, குரல் கொடுப்பாங்க. ஒற்றுமையாக இருப்போம், மனிதத்தை விதைப்போம், மனிதநேயத்தை காப்போம். மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.